உரிச்சு
அப்புறம் அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு எல்லாம் நார்மலாக இருக்குது. ம் ஃப்ரெண்ட்ஸுங்க இருங்க, மாத்திரை வாங்கிட்டு வந்தாச்சு. அதே டாக்டர் வந்துட்டாங்களா? இன்னும் வரல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் வந்துட்டு நேற்று நைட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். இப்போ வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா மணி அஞ்சரை ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரி, வீட்டுக்கு வீட்டுக்கு இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம். ஏன்னா வந்துட்டு இதுக்கப்புறம் தான் போய் டீ எல்லாம் வாங்கி தரணும். இப்போ வந்துட்டு எதனால் இந்த வீடியோனா, ரத்தம் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னாங்களா, மாதுளம்பழம் வந்துட்டு நேற்று பார்க்க வந்தவங்க வந்து வாங்கிட்டு வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதை அப்படியே ஜூஸ் அடித்து எடுத்துகிட்டு போகலாம், அதையும் கண்டினியூ பண்ணலாம். சரி வாங்க, பேக் கேமரா காட்டுறேன். நான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாலு மாதுளம்பழத்தை வந்து உரித்து எடுத்துக்கிட்டேங்க. பாருங்க, ஒரு நாலு பெரிய, நேற்று எங்கள் கான்ட்ராக்டர் பார்க்க வந்தாரா, அவர் வாங்கிட்டு வந்தார். சரி, நாலு பழத்தையும் வெட்டு வெட்டி உரித்து எடுத்துடலான்ட்டு எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க, ஜூஸ் அடிச்சுட்டு கிளம்பலாம், மணி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஜூஸ் ரெடி. இங்கே பாருங்க, ஒரு வர ஒரு வாட்டர் can ஃபுல்லாக ஃபுல்லாக இல்லை, முக்காது இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பலாம், மணி ஆயிடுச்சு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு வழியாக வந்துட்டு மாதுளம்பழம் ஜூஸ் வந்து அடித்து எடுத்துகிட்டு ஆச்சு. சரி நம்ம கிளம்பலாம். இதுக்கப்புறம் வந்துட்டு போகிற வழியில் ஏதாச்சும் வீடியோ எடுக்க முன்னே எடுக்கிறேன், இல்லைன்னா ஸ்ட்ரைட்டாக ஹாஸ்பிட்டலில் போயிட்டு சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மணி அஞ்சே முக்கால், கண்டினியூ பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு காலைல ஆறு மணிக்கு. இதான் நாங்கள் இருக்கிற ஏரியா, பைபாஸில் நடந்து போயிட்டுருக்கேன். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆஸ்பத்திரியில் போய் சந்திக்கிறேன்.
யாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜூஸ் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ஜூஸை குடிச்சிட்டு உக்காந்துருக்காங்க மேடம். டாக்டர் வந்துட்டால் வீட்டுக்கு போகலாமா என்னன்னு தெரிஞ்சிடும். சரி, டாக்டர் வந்தோடனையும் வெயிட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதே டாக்டர் வந்துட்டாங்களா? இன்னும் வரலையா? சரி ஃப்ரெண்ட்ஸ்.
யாரு இங்கே இருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாரு, எங்கேயோ பார்க்குற மாதிரி. டிஸ்சார்ஜ் வந்து ஆமாம் சொல்லிட்டாங்க. இங்கே பாருங்க, எல்லாம் ரெடி ஆகிட்டு மேடம் உக்காந்துருக்காங்க. எப்படா வீட்டுக்கு விடுவாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. விட்டா எப்படி ஒரு முயல் மாட்டினா சிட்டாக பறந்து போகும். நான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கூப்பிட்டுட்டாங்க, கிளம்பிருச்சு கிளம்பிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ் ஊசியை கழட்டிட்டு வருது, இருங்க.
இங்கே இருங்க ஃப்ரெண்ட்ஸ், டிஸ்சார்ஜ் ஃபார்ம் வாங்கிட்டு வருது. என்னாச்சுன்னு தெரில. ஊசி கலட்டில்
ஊசி யார்கிட்ட கேட்டு?
கேட்டியா இல்லையா?
அதான் ஊசியை கழட்டிக்கோன்னாங்க.
ம் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இருங்க, இப்போ வந்துட்டு புது பில்டிங்க்கு சத்து மாத்திரை வாங்கிறதுக்கு அனுப்பிச்சி விட்டாங்க. புது பில்டிங் அங்கே இருக்குது. இங்கே இருங்க, இதான் வந்து பிரசவ வார்டு. சரி வாங்க, புது பில்டிங்கில் போயிட்டு மாத்திரை வாங்கிட்டு உங்களை சந்திக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இருங்க, இதான் பெரிய ஜிஹெச். இங்கே தான் மாத்திரை வாங்க சொல்லியிருக்காங்க. அது மருத்துவ கல்லூரி ஃப்ரெண்ட்ஸ், அரசு மருத்துவக் கல்லூரி. சரி வாங்க, போயிட்டு டேப்லெட் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இருங்க, மாத்திரை வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ வந்துட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. இங்கே இரு, அவங்க தெரியல, நீ தான் தெரியுற, ஏன் இப்படி இருக்கியா? சரி ஃப்ரெண்ட்ஸ், சரி வீட்டுக்கு போயிட்டு சந்திப்போம். வெளியே தான் உட்காந்துருக்கோம், ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே போயிட்டு வரோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்பா ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, மேடம் வந்து வீட்டுக்கு போயிடணும் போயிடணும்னு ஆசைப்பட்டாங்க. எப்படியோ ஒரு கூண்டுலேருந்து பறந்து ஓடியாந்த மாதிரி வந்துட்டாங்க. ஆனால் வந்துட்டு சும்மா சொல்லக்கூடாதுங்க, சூப்பராக பார்த்தாங்க ஜிஹெச்சில். எப்படி பார்த்தாங்க? இதுதான் உள்ளார மெயினாக இருந்துச்சு.
பார்த்தாங்க.
நான் அப்பப்போ தான் போவேன். என்ன சொன்னாங்க?
ஒன்றும் சொல்லல, நல்லா இருக்குன்னாங்க.
ம் ஜிஹெச்சில் எப்படி பார்த்துக்கிட்டாங்க?
சூப்பராக பார்த்துக்கிட்டாங்கன்னு.
சூப்பராக பார்த்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். மூணு நேரமும் வந்து சாப்பாடு, அப்புறம் வந்துட்டு டாக்டர் வந்து அடிக்கடி ரவுண்ட்ஸ் வந்து பார்த்தாரு. அதெல்லாம் சூப்பராக பார்த்துக்கிட்டாங்க. இருந்தாலும் ஏன் போக சொல்லிட்டாங்கன்னா, சரி வலி வந்ததுக்கப்புறமே பார்த்துக்கலாம், இன்னும் எத்தனை நாள் இருக்குது?
பத்து நாள்
கொஞ்சம் சவுண்டாக சொல்லு.
பத்து நாள் இருக்கு.
இன்னும் பத்து நாள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வலி வந்தால் வர சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்குன்னு போனால் அவ்வளோதான், அது டெலிவரி தான். இதுக்கப்புறம் போனால் பேபியோட தான் வீட்டுக்கு. இப்போ வந்துட்டு போயிட்டு வந்தாச்சு. எப்படியோ நாங்களே என்னன்னே தெரியாமல் இருந்தோம். சரி டெலிவரி ஆயிர மாட்டுக்கு அப்படின்னு பார்த்தோம். அப்புறம் அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு எல்லாம் நார்மலாக இருக்குது, நீங்கள் போயிட்டு வலி வந்ததுக்கப்புறம் வாங்க அப்படின்ட்டாங்க. பாருங்க என்ன ஒரே சவுண்டு, கையெல்லாம் வாங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் குளுக்கோஸ் போட்டு. அவ்வளோதான், இப்போ தான் வந்தோம். சரி இதை குளிக்க வச்சுட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், டெய்லி வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கப்புறம் தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து டேட் ரொம்ப பக்கம் நெருங்கிருச்சு, வெறும் பத்தே நாள் தான் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். கை காட்டம் இல்லையா, ஊசி போட்டது கை வீங்கிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாய்.